வீட்டுக்குள்ள குழாய் இருந்ததா? இல்ல. என்ன பண்ணுவோம்? ஊர் பொது கிணத்துக்கு போய் தண்ணி கொண்டு வருவோம் இல்லையா? அப்புறம் நடுவுல என்ன ஆச்சு, அடி பைப் பட்டு கொடுத்தாங்களா இல்லையா? அடி பைப் அடி பைப்லயே போய் நின்னுட்டு கிடப்போம் நம்ம எல்லாருமே. ஒண்ணு பொது கிணத்துக்கு போவோம், இல்ல குளங்களுக்கு போவோம், தண்ணி எடுத்துட்டு வருவோம். அந்த தண்ணியை காசி நம்ம குடிச்சிட்டு இருப்போம். ஆனா நல்லா யோசனை பண்ணுங்க, இந்த பாட்டி அம்மா அவங்களுடைய வாழ்க்கை காலத்துல அந்த காலத்துல அந்த தண்ணி எடுத்துட்டு வந்தது அவங்க சிரமமாவே நினைக்கல, அவங்க தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க மகள் ஆயிருக்கும், மகள் வயித்துல மகள் ஆயிருக்கும். இன்னைக்கு மகள் வயித்துல மகள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமையில இருக்கிற அந்த பாப்பா காலையில கிளம்பி போய் ரெண்டு தெரு தள்ளி நாலு தெரு தள்ளி தண்ணி சேர்ந்துகிட்டு வந்துதான் குளிக்கணும், தண்ணி சேர்ந்து எடுத்துட்டு வந்துட்டு தான் வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னா சாத்தியமா சாத்தியம் இல்லையா? டைம் இல்லல்ல, டைம் வந்து பிளையிங் அவே. காலையில ஏழரை மணி எட்டு மணிக்கு நம்ம இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கணும். காலேஜ் படிச்சாலும் சரி, ஸ்கூல் படிச்சாலும் சரி. அதுக்கு பஸ் ஆறு ஆறரைக்கு பிடிக்கணும்னா அந்த புள்ள நாலு தெரு தள்ளி போய் தண்ணி கொண்டு வந்துதான் சமைக்கணும், தள்ளி தண்ணி கொண்டு வந்துதான் குளிக்கணும்னா life will be a tragedy. நம்மளுடைய லைஃபே ரொம்ப மிசரபிளா இருக்கும். அந்த இடத்துலதான் மோடி யோசிச்சார், இந்த தலைமுறையில பெண் குழந்தைகளும் படிக்கணும், பெண் குழந்தைகளும் வேலைக்கு போகணும், குடும்பமும் அப்பதான் நல்லா இருக்கும், நாடும் அப்பதான் நல்லா இருக்கும். அந்த பெண் புள்ள வெளியில போய் படிச்சுட்டு வர்றது அதுக்கு வந்து ஒரு பெரிய சூழ்நிலை சங்கடமா இருக்குன்னும் பொழுது அது ஒரு தண்ணிக்கு கூட வெளியில போய் தான் எடுத்துட்டு வந்துட்டு கிளம்பணும்னா அது படிப்பை நிறுத்திடும். ஏன்னா அம்மாவே நிறுத்திடுவாங்க, இங்க வீட்டுல தண்ணி எடுத்துட்டு வரணும், பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், சமைக்கணும், நீ காலேஜுக்கு போவாத இரு. அப்ப அந்த பெண் புள்ள படிக்கணும், அந்த பெண் புள்ள படிக்கணும் அப்படின்னு சொன்னா தண்ணிய வந்து வீட்டு குழாயில கொடுக்கணும்னு முடிவு பண்ணிதான் அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார் மோடிஜி. ஆனா தமிழக அரசாங்கத்துல இதை செயல்படுத்தணும்னா எப்பவுமே ஒரு திட்டம் மேல இருந்து போட்டுடலாம் மத்திய அரசாங்கத்துல, அவங்களும் அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இங்கதான் உங்களுக்கு இந்த பைப்பு போடுற வேலை, குழா போடுற வேலை, இதெல்லாம் மாநில அரசாங்கமும் உள்ளாட்சியும் சேர்ந்து உங்களுக்கு செய்யறாங்க. ஆனா அந்த பைப்பு தரமானதா இருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கூட போட்டுட்டோம், தண்ணி வருதா அப்படின்னா என்ன ஆச்சு? தண்ணி வரல, தண்ணியே வரல. இருந்தாலே வரும் தண்ணி அது உள்ள. அப்ப மோடி வந்து இந்த புள்ள படிக்கணும், இந்த புள்ள வேலைக்கு போகணும், இந்த பைப்புல தண்ணி வரணும், வீட்டுக்குள்ள கிச்சனுக்குள்ள தண்ணி வரணும், வீட்டுக்குள்ளயா தண்ணி வரணும்னு முடிவு பண்ணிட்டார், திட்டம் போட்டார், காசு கொடுத்துட்டார். அது செயல்படுத்துறது யாரு? மாநில அரசாங்கமும் உள்ளாட்சியும். நம்மளதான் அவங்க கவனிக்கவே மாட்டாங்களே.
நம்மள அவங்க கவனிக்கிறாங்களா? அப்ப நீங்க தான் சொல்லணும் யாரு உங்களை மாநில அரசாங்கத்துல ஆளணும், யாரு உள்ளாட்சியில ஆளணும், நீங்க தான் முடிவு பண்ணணும். எந்த தம்பி வந்து இந்த அக்காவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வரணும்னு இந்த தெருவுல உங்களுக்காக நிக்குதோ அந்த பிள்ளைய தான் நீங்க உள்ளாட்சியில கொண்டு வரணும். இந்த பிள்ளைதான் வந்து நிக்கிறா எனக்கு டேப்ல தண்ணி வரணும்னு. அப்போ நம்ம இந்த கூட்டு குடிநீர் திட்டத்துல ராசிபுரத்துல இருந்து தண்ணி எல்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒழுக்கமா அந்த அந்த நீர்நிலையெல்லாம் தூர்வாரி அந்த நீர்நிலையெல்லாம் பாதுகாத்து அங்க இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம பைப்புக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்ற சூழ்நிலைய எந்த தலைவர் மனசுலயும் புத்தியிலையும் வச்சிருக்கிறாரோ அவரை நம்ம கொண்டு வந்தா நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். மோடி ஐயா அப்படி வீட்டுக்குள்ள தண்ணி வரணும்னு திட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு பேரு தான் ஜல் ஜீவன் திட்டம். அதுதான் தம்பி சொல்ற. அப்படி
உங்களுக்கு விரைவில் இப்ப சோதனை ஓட்டத்துல ஏதாச்சும் தண்ணி விட்டு காமிச்சாங்களா? ஏதாச்சும் ஏதாச்சும் கொஞ்ச நாளா நல்ல தண்ணி ஏதாவது வந்துதா?
கிராம சபை
சோதனை ஓட்டத்துலயும் வரலையா? வருதா? இப்ப இப்ப நல்ல தண்ணி இல்ல. இப்ப இனிமேட்டு வரத்துக்கு அம்மா நாங்க வரத்துக்கு ஏற்பாடு பண்றோம். அதான் அம்மா அக்கா சொன்ன மாதிரி அடுத்த வாரத்துல அடுத்த வாரத்துல இங்க ஒரு முகாம் போட்டு உங்க வீட்டுக்கு தண்ணி வரல அப்படி உங்களுக்கு இப்ப வீடு இல்லாதவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கும் போது அதை நாங்க தீர்வு பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது ஏதாச்சும் மகளிர் சுய குழு, எல்லாருமே மகளிர் சுய குழுல இருக்கிறோமா? இல்ல புதுசா கல்யாணம் ஆனவங்க யாருமே நான் குழுவுல இல்லைன்னு சொல்றீங்க எத்தனை பேரு?
எல்லாரும்
நான் குழுவுல எந்த குழுவுலையும் இல்ல.
ஃப்ரீயா இல்லையா?
ஆ கை தூக்குங்க. நான் என்ன வெரி குட். நான் எந்த மகளிர் சுய குழுவுலுமே இல்ல. ரைட். எத்தனை பேர்? யார் குழுவுல நீங்க புது குழு ஆரம்பிக்கிறதுக்கு எத்தனை பேர் ரெடி? நீங்க ரெடியா? எத்தனை பேரு? ஒன்னா. நீங்க ஒரு குழு ஆரம்பிக்க ரெடி. ஆ ரைட். அக்கா நான் உங்களுக்கு உண்மையான ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்துல மட்டும் பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு மகளிர் சுய குழு இருக்குது. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பதினஞ்சு குழு இருபது குழு இருக்குது. நீங்க அந்த குழுவுல வந்து உங்க பகுதியில் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டு பேர் நீங்க சேர்த்துனீங்கன்னா உங்க பஞ்சாயத்துக்குள்ளாரியே உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. அப்புறம் மூணு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து, பதினஞ்சு, இருபது லட்சம் வரைக்கும். இப்பதான் நம்ம மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அக்கா வந்து இந்த மகளிர் குழு சுய உதவி குழுக்கு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமா. ஏன்னா நமக்கு வந்து இந்த மகளிர் அக்கா சொன்ன மாதிரி இந்த குழு வாங்கி இங்க பணம் கொடுக்கறது அங்க பணம் கொடுக்கறதுன்னு இருக்கிறதோட நீங்க சுயமா ஒரு தொழில் செய்வதற்கு நீங்க யாராச்சும் நான் எங்க பகுதியில ஒரு கடல மிட்டாய் செய்யறோம், இல்ல நான் டெய்லரிங் கத்துக்கிறேன், இல்ல எங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் பண்றேன், இல்ல நான் வந்து உங்களுக்கு மெழுகுபர்த்தி செய்யறேன், நீங்க என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல ஏதோ மதிப்பு கூட்டி நீங்க சொல்றீங்களா இந்த பகுதியில வந்து பனைமரம் இருக்குது, அந்த பனைமரத்துல இருந்து நான் கருப்பட்டி செய்யறேன், இல்ல நீங்க வெள்ளம் செய்யறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி வழங்குவதற்கு அரசாங்கத்திலிருந்து நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம். இது முழுவதுமே இலவசமா தான். அதுக்கு நீங்க ஒன்னே ஒண்ணு அந்த அக்கா செய்ய வேண்டியது, அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ரேஷன் கார்டு, அவங்க ஓட்டர் ஐடி இதே பஞ்சாயத்துல இருக்கிறாங்களான்றது சொன்னீங்கன்னா நாங்க இன்னைக்கு அக்கா வந்ததுல உறுதிமொழி சொல்றோம். நேத்து கூட நான் ஒரு கிராமத்துல, கொல்லிமலைக்கு அடிவாரத்துல ஒரு கிராமத்துல மகளிர் குழுல போய் பேசிட்டு இருக்கும் போது டெய்லரிங் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. முள்ளுக்குறிச்சியில ரெண்டு டெய்லரிங் பயிற்சி அவங்களுக்கு இலவசமா தொண்ணூறு நாள் அங்க பயிற்சி நடந்துட்டு இருக்குது. திடீர்னு முள்ளுக்குறிச்சியில, இங்க முள்ளுக்குறிச்சியில போலாம், போய் இங்க இருந்து போறோம்னா ஒரு முப்பது நிமிஷத்துல போயிடலாம்க்கா, தேர்ட்டி மினிட்ஸ்.
எந்த ஊர்ல எந்த ஊர்ல நடக்குது? இங்க இருந்து எவ்வளவு தூரம் உங்களுக்கு? ஓ, உங்களுக்கு தெரியுமா அந்த ஊரெல்லாம்?
கொல்லிமலை அடிவாரம் இது வேற பிளாக்குங்கக்கா இவங்க.
ஆ, சரி
அது மாதிரி. ஆனா உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் இப்ப நாங்க வந்து இந்த வரை வேணா இந்த இங்க ஒரு ட்ரைனிங் ஏற்பாடு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், ஹெல்ப் பண்றோம்.
பண்ணிட்டாங்க. இங்கவே ஒரு ட்ரைனிங். இங்க டெய்லரிங்னா நான் வந்து கத்துப்பேன் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? டெய்லரிங் பரவாயில்ல.
சரி, ரைட், ஓகே. உங்களுக்கு முதல் முயற்சியா, ஏன்னா எல்லா நிகழ்ச்சியுமே கொல்லிமலை, ஏன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிறனால நான் அந்த பகுதியில் இருக்கிறேன். ஒரு புதிய இதான் இந்த அடுத்த தடவை இந்த மாவட்டத்துல நான் வந்து இங்க இந்த பருத்தி புள்ளியில ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், மாநில பொறுப்பு பண்ணி கொடுக்குறேங்க, நான் வரேன்.
ஆ,
ராமாபுரத்துல கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு அக்கா முன்னாடி உறுதிமொழி கொடுக்குறேன். ஆனா ஒரே விஷயம், நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க ஒண்ணு எங்கேயுமே வர தேவையில்ல. நீங்க உங்க ஏரியால எத்தனை பேர் நீங்க பயிற்சி எடுத்துக்கிறன்றது நீங்க இருபது இருபது பேர் இருபது பேர் இருபது பேர் ஒரு குழுவா இருந்தா அவங்களுக்கு பயிற்சி இது பண்ணி தருவாங்க.
இதான் நாலு பேர் கை தூக்கினாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க.
எல்லாமே ஆன்லைன் அட்டண்டன்ஸ் தான். மூணு மணி நேரம், காலையில பத்து பதினொன்னு டு ஒரு மணி வரைக்கும், இல்ல மூணு டு ஆறு மணி, எப்படி வேணாலும் நீங்க பேட்ச் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொடுங்க. இன்னைக்கு ரெண்டு நாள்ல எனக்கு வந்து பேரு, ஆதார் நம்பரு, உங்களோட இது டீடைல்ஸ் கொடுங்க. உங்களுக்கு ஒரு டெய்லரிங் பயிற்சி கொடுக்கலாம். மகளிர் சுய உதவி குழுக்களும் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. அந்த திருப்பி அந்த மானியம் வந்து முதல்ல குழு ஆரம்பிக்கிறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
அங்க பாருங்க, திருப்பி கட்டணுமா இல்ல மானியமா?
அந்த குழுக்கு கொடுப்பாங்க.
அதாவது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நாங்க திருப்பி கொடுக்கணுமா வேண்டாமா?
திருப்பி வேண்டாம் வேண்டாம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. நீங்க உங்களுக்கு ஒரு தொழில் சொல்லி கொடுக்குறாங்களாமா, அதுக்கப்புறம் நீங்க தொழில் துவங்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்களாமா, அதுவும் மானியமா திருப்பி கொடுக்க வேண்டாமா? உங்க வீட்டு பொண்ணு பிள்ளைங்க எல்லாம் படிக்க வைங்க, தொழில் கல்வி சொல்லிக் கொடுங்க. வெரி குட், சொல்லுங்க. ஆஹ் இதுல அண்ணா ஒரு அதான் தலைவர்கள் தலைவர்கள் மாதிரியே பேசுவாங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணா சொல்றாங்க இவங்களுக்குள்ள தலைவர் மாதிரி யார் இருக்கிறாங்க, அவங்க மூலியமா இது எல்லாமே சொல்லலாம். இங்க வந்த போது கூட ஒரு பிள்ளை ஒரு எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு டேபிள் மட்டும் ஒரு டேபிள் மட்டும் எல்லாருக்கும் வச்சு அவன் முன்னாடி எடுத்து வச்சிருங்க.
உங்களுக்குள்ள யார் அந்த பொறுப்புல இருக்கிறீங்க, யாரு உங்களை வழி நடத்துறாங்க?
அக்கா முன்னாடி முன்னாடி நின்று கொடுத்துருப்பாங்க.
ஆஹ் அந்த ரெண்டு பேர் நினைக்கிறேன், அந்த வயலட் சாரியும் அந்த மெரூன் சாரியும் அந்த பக்கம் போயிருக்காங்க அவங்க.
ஓகே ஓகே, அது மாதிரி பண்ணிக்க சொல்லுங்க.
அந்த பாப்பா பேர் என்ன? லதாவா?